அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். 28/5/2024 வைகாசி மாதத்தின் 15ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை அக்னி நட்சத்திரத்தின் நிறைவு நாள். அக்னி நட்சத்திர நாட்கள்ல நம்ம செய்ய வேண்டிய குளியல் தாந்திரிகம் பற்றி தொடர்ந்து நம்ம சேனல்ல நான் பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. இப்ப அக்னி நட்சத்திரத்தின் நிறைவு நாள் வந்துருச்சு. இத்தனை நாட்களும் தொடர்ந்து பரிகாரங்களை செய்துட்டு வந்தீங்க. அதற்கான பலன் உங்களுக்கு நிச்சயமா கிடைச்சிருக்கும். ஏன்னா பொதுவாகவே சூரிய பகவானுடைய அருளும் அனுக்கிரகமும் நமக்கு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல வேலை, நல்ல குடும்ப வாழ்க்கை, இன்பமான வாழ்க்கை, அதை மாதிரி செய்யற தொழில்ல முன்னேற்றம், சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம், இது மாதிரி நிறைய அற்புதங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். சூரியனோட அருள் இருந்துச்சு அப்படின்னா நிறைய அற்புதங்கள் தொடர்ந்து நடக்கும். அப்படி நம்மளுக்கு சூரியனோட அருளும் அனுக்கிரகம் வேணும் அப்படின்னா தினமும் அதற்கான சில சூட்சமங்களை மட்டும் கடைபிடித்தாலே போதும். ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டிய சூட்சம தாந்திரிக பரிகார முறைகளை பற்றி நம்ம சேனல்ல நான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கு கல்விக்கு உதவி செய்ய நினைத்தாலும், ஆதரவற்ற முதியவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இப்ப கடைசி நாள். இந்த நாள்ல நீங்க குளிக்கிற தண்ணீருக்கு இந்த பொருளை வந்து தனியா செம்புல தண்ணீர் ஊற்றி போட்டு அதன் பிறகு அந்த தண்ணீரை மட்டும் நீங்க கலந்துக்கணும். என்னென்ன பொருட்கள்னு முதல்ல சொல்றேன். அதை எதெல்லாம் உங்களுக்கு சாத்தியமோ அதை மட்டும் போடுங்க. எல்லாத்தையும் போடணும்னு இல்லை. எல்லாம் இருந்துச்சுன்னா போடலாம், தவறு கிடையாது. ஆனா இவ்வளவுதாங்க என்கிட்ட இருக்கு, இதை போடலாமான்னா தாராளமா போடலாம், அதுவும் தவறு கிடையாது. ஒரு நிறை சொம்புல முதல்ல தண்ணீர் எடுத்துக்கோங்க. அந்த தண்ணீர்ல கொஞ்சமா மஞ்சள் தூள் கலந்துக்கோங்க. அதன் பிறகு அதுல 3 சொட்டு எலுமிச்சை சாறு ஊத்தணும். ஊத்திட்டு 3 1 ரூபாய் நாணயங்கள், ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, கொஞ்சமா துளசி இலைகள், உங்க வீட்டுல தாமரை மணி விதைகள் இருந்ததுன்னா அது ஒரு விதை போட்டுக்கோங்க. ருத்ராட்சம், ருத்ராட்ச மாலையா இருந்தாலும் சரி, அல்லது என்கிட்ட ஒரே ஒரு பீஸ் ருத்ராட்சம் இருக்குங்க போடலாமா அப்படின்னா தாராளமா போடலாம். அதே போல ஸ்படிகத்தாலான ஏதாவது ஒரு பொருள், எதுவா இருந்தாலும் சரி, ஸ்படிகத்தாலான ஏதாவது ஒரு பொருளை அது கூட போட்டுக்கோங்க. இது எல்லாமே ஒரு 20 நிமிஷம். இதுல எது இருக்கோ மறுபடியும் சொல்றேன், இதுல ஏதாவது ஒண்ணு இல்லைங்க என்கிட்ட அப்படின்னா அதை விட்டுருங்க, தவறு கிடையாது. மற்ற பொருட்கள்லாம் போடுங்க. அது மாதிரி உங்க வீட்டுக்கு பக்கத்துல அரச மரம் இருந்தது அப்படின்னா அரச இலைய கண்டிப்பா சேர்த்துக்கோங்க அந்த தண்ணீர்ல. இப்ப இது எல்லாம் தண்ணீர்ல ஒரு 20 நிமிடங்கள் இருக்கட்டும். அதன் பிறகு அந்த தண்ணீரை மட்டும் வடிகட்டி நீங்க குளிக்கிற தண்ணீர்ல அந்த தண்ணீரை சேர்த்துக்கோங்க. மற்றபடி நீங்க போட்ட நாணயங்களை எடுத்துருங்க, ஸ்படிகத்தை எடுத்துருங்க, ருத்ராட்சம் எடுத்துருங்க. மற்ற பொருட்கள் எல்லாம் கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திருங்க.
இந்த எளிமையான தாந்திரிக குளியலை அக்னி நட்சத்திர நிறைவு நாள்ல நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன் முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவாருளால நல்லதே நடக்கட்டும்.